எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். வாங்க எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை பிடித்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். கிதியோன்களே புறப்படுங்கள், எதிரிகளை துரத்திடுங்கள், தீபங்களை ஏந்திடுங்கள், தெரு தெருவாய் நுழைந்திடுங்கள். தீபங்களே புறப்படுங்கள், எதிரிகளை தீபங்களை ஏந்திடுங்கள், தெரு தெருவாய் நுழைந்திடுங்கள். வாங்க எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். வாங்க எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். சிம்சோன்களே எழும்பிடுங்கள், வல்லமையால் நிரம்பிடுங்கள். சிம்சோன்களே எழும்பிடுங்கள், வல்லமையால் நிரம்பிடுங்கள். சீறி வரும் சிங்கங்களை சிறைபிடித்து இழுத்திடுங்கள். சீறி வரும் சிங்கங்களை சிறைபிடித்து இழுத்திடுங்கள். வாங்க எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். வாங்க எக்காளம் ஊதிடுவோம். சாத்தானை ஜெயிக்கும்படி ஆண்டவர் பலன் தருவார். சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். தெபொராக்களே விழித்திடுங்கள், உபவாசித்து ஜெபித்திடுங்கள். தெபொராக்களே விழித்திடுங்கள்,
உபவாசித்தே
ஜெபித்திடுங்கள். எஸ்தர்களே கூடிடுங்கள், இரவுகளை பகலாக்குங்கள். ஓ எஸ்தர்களே கூடிடுங்கள்.
இரவுகளை
எஸ், எல்லாரும் சொல்லுவோமா சேர்ந்து? எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். வாங்க எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். அதிகாலையில் காத்திருப்போம், அபிஷேகத்தால் நிரம்பிடுவோம். அதிகாலையில்
காத்திருப்போம்,
அபிஷேகத்தால் நிரம்பிடுவோம். கழுகு போல பலனடைந்து கர்த்தருக்காய் பறந்திடுவோம். கழுகு போல பலனடைந்து கர்த்தருக்காய் பறந்திடுவோம். வாங்க எக்காளம் ஊதிடுவோம். ஆமென். எரிகோவை தகர்த்திடுவோம். எஸ், தேவ பலத்தாலே உங்க வல்லமையால் எரிகோவை தடைகளை தகர்க்கும்படி பலன் செய்கிறவர். ஹல்லேலூயா. எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதுல ரிதம் போடலையோ, அது ஸ்லோவாகுது போக போக, அதனால கொஞ்சம் சேர்த்து போடுங்க. ஆரம்பத்தில் ஸ்பீடாக இருந்துச்சு, போக போக ஸ்லோவாகுது, அது சேர்த்து போடும். எக்காலம் எதுக்கு ஊதணுமா?
எரி எரிகோவை தகர்த்திட.
ஏங்க எதுக்கு எக்காலம் ஊதுவாங்க? எரிகோவுக்கு மட்டும் இல்லை, எப்போ யுத்தம் வந்தாலும் எக்காலம் ஊதுறது தான்.
ஆமென்.
இஸ்ரவேலில் யுத்தம்னு வந்துடுச்சுன்னா எக்காலம் ஊதணும். அப்போ தான் எல்லாரும் சேர்றது. அந்த எக்கால சத்தத்தில் வந்துடுவாங்க, வாங்க யுத்தத்துக்கு. தனியாக இல்லை, சேர்ந்து. இன்னைக்கு நீங்கள் நாளும் கூட சேர்ந்து யாருக்கு யுத்தம்? யாரோட யுத்தம்?
சாத்தானோடு.
மேல் வீட்டுக்காரரோட கீழ் வீட்டுக்காரரோடும் ஏற்ற வீட்டுக்காரோட யுத்தம் இல்லை. நம்ம யுத்தம் எல்லாம் மாம்சத்தின்படி அல்ல, ஆவியின்படியான யுத்தம்.
ஆமென். ஹல்லேலூயா.
சாத்தானோடு சேர்க்கிற யுத்தம். அவனை எக்காலம் ஊதி ஒன்று சேர்ந்து வாங்க நிற்போம். அவன் மேல ஒரு பெரிய ஜெயத்தை ஆண்டவர் தருவாரு. ஹல்லேலூயா. எரிகோவை தகர்க்கும்படி தேவன் பலன் செய்வாரு. ஹல்லேலூயா.
அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. ஏன்னா சாத்தான ஜெயித்த கூட்டம். ஆமென், ஸ்தோத்திரம். நான் சொல்ற ஆள்லாம் கிதியோன்கள் புறப்பட்டார்கள், சிம்சோன் புறப்பட்டான், தேவனுடைய வல்லமையாலே சிங்கத்தின் வாயை கூட கிழித்து போட்டான். தெபோராக்களை விழுந்திரு. இன்னைக்கு உங்களுக்கு தான், இன்னைக்கு மகளிர் தினமா. அதனால பெண்கள் நீங்க சாதாரணமா கிடையாது. இன்னைக்கு இல்ல, எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தெபரால்னு ஒரு பெண் வந்து யுத்தத்தை நடத்தி இருக்கிறார். இந்திய சுதந்திர போராட்டத்துல கூட சொல்றாங்க பெண்கள் வந்து அப்படி நடத்தினாங்க. ஆனா என்னைக்கோ தெபோராள் எழும்பி பாராக்கோடு சேர்ந்து யுத்தம் செய்து பெரிய ஜெயத்தை பெற்றார்கள். கர்த்தர் துணை செய்தார். ஆகவே இன்றைக்கும் அப்படிப்பட்டது. எஸ்தர்களை எழும்பிடுங்கள். எஸ்தர் எங்க இருக்கான்னா பாபிலோன்ல இல்ல, பாலஸ்தீனத்துல இல்ல. எஸ்தர் எங்க? இங்க தான் எஸ்தர். நீங்க தான் எஸ்தர். தெபோரால் அங்கதான் இருக்கீங்க. நீங்க எழும்புனீங்கன்னா வெற்றி கிடைக்கும். ஹல்லேலூயா. இந்த கால வேளையில தேவன் பலத்த கிரியைகளை செய்ய விரும்புகிறார். தெபோராக்களை இந்த ஒரு வரியை பாடி மறுபடியும் தேவ சமூகத்துல நாம் கர்த்தரை உயர்த்த போறோம். சொல்றோமா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். Thank you Lord. Yes, ஆமென். விழித்திடுங்கள், உபவாசித்து ஜெபித்திடுங்கள்.
விழித்திடுங்கள், உபவாசித்து ஜெபித்திடுங்கள்.
தெபொராக்களே விழித்திடுங்கள், உபவாசித்து ஜெபித்திடுங்கள்.
தெபொராக்களே விழித்திடுங்கள், உபவாசித்து ஜெபித்திடுங்கள்.
எஸ்தர்களே கூடிடுங்கள், இரவுகளை பகலாக்குங்கள்.
எஸ்தர்களே இரவுகளை பகலாக்குங்கள்.
எஸ்தர்களே, பாடுறீங்களா?
எஸ்தர்களே கூடிடுங்கள், இரவுகளை பகலாக்குங்கள்.
ஜான், பகலாக்குங்கள். வாங்க, எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம்.
எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம்.
வாங்க, எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம்.
எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம்.
வாங்க வாங்க, எக்காளம் ஊதிடுவோம், தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம், ஆமென், கல்வாரி கொடியேற்றுவோம்.
எக்காளம் ஊதிடுவோம், எரிகோவை தகர்த்திடுவோம், கர்த்தரின் நாமம் உயர்த்திடுவோம், கல்வாரி கொடியேற்றுவோம்.